Hi மக்களே, நான் தான் உங்க N S Y T. நம்மளுடைய சேனலை நாம நாலாயிரம் subscribers ரீச் பண்ணியிருக்கோம். போன தடவை நம்ம மூவாயிரம் subscribers நம்மளுடைய சேனலை ரீச் பண்ணப்போ ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னு சொல்லி ஒரு மரத்தை நட்டி அந்த மரத்தை நல்லபடியாக வளர்த்து காமிச்சோம். இந்த தடவை நம்ம நாலாயிரம் subscribers ரீச் பண்ணியிருக்கோம். இப்போ ஏதாவது ஒரு நல்லது பண்ணலாம்னு நினச்சேன். என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் சரி போன தடவை நம்ம மரம் வச்சுமே அதே மாதிரி இப்போவும் மரம் வச்சிருவோம், ஏன்னா இப்போ உள்ள காலத்துக்கு மரத்தோட தேவை ரொம்பவே அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தையே வச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். மரம் வைக்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டுருந்தேன். ஃப்ரெண்ட்ஸும் வர்றேன்னு இருக்காங்க. நம்ம என்ன மரம் வைக்க போகிறோம், எங்கே வைக்க போகிறோம், எப்படி வைக்க போகிறோம், எதுக்காக அந்த இடத்துல அந்த மரத்தை வைக்க போகிறோங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரம் நட்டுறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டேன். அருவா, மண்வெட்டி, அதுக்கப்புறம் படலை, சுற்றி வைக்கிறதுக்கு கம்பு, அதுக்கப்புறம் நம்ம வைக்க போகிற மரம். இந்த மரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டேன் கொண்டு போகிறதுக்காக. இந்த மரத்தை நம்ம எங்கே வைக்க போகிறோன்னா நம்ம ஊர் மணப்பாடு கடற்கரையில் தான் நம்ம இந்த மரத்தை வைக்க போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா அங்கே மரங்கள் அதிகமாக இல்லை, வெயிலோட தாக்கம் பயங்கரமாக இருக்குது. அங்கே மக்கள் நிறைய பேர் வந்து போகிற இடங்கிறனால அங்கே ஒரு மரம் வச்சோன்னா மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் அங்கே மரம் வைக்க போகிறேன். இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய தண்ணி வேஸ்ட்டாக போகுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடலில் குளிச்சுட்டு கிணத்துல வந்து குளிப்பாங்க. அந்த கிணத்துல உள்ள தண்ணி நல்ல தண்ணி, அந்த நல்ல தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. அந்த வேஸ்ட்டாக போகிற தண்ணியில் நம்ம இந்த மரத்தை வச்சுட்டோம்னா அந்த மரம் நல்லபடியாக வளருங்கிறதுக்காக தான் அந்த இடத்த தேர்ந்தெடுத்திருந்தேன். மரம் நட்டுறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வண்டியில் ஒவ்வொரு பொருட்களாக ஏற்றி கடற்கரைக்கு அமுச்சு விட்டாச்சு. அதில் பயப்படாது, சிம்பிளாக தான் இருக்கும்.
ஏன் சரி பைப் நீ கா பைப்பிலோட நீ செய்யற பார்த்தாதான் ரொம்ப இதா இருக்கு.
முதல் நேரம் இது இது இதில் பிடிச்சிக்க, ரொம்ப லாங்க பிடிச்சோன்னா கஷ்டமாக இருக்கும்.
எதுல
அதே கொஞ்சம் ஓசிப்பா
அதானா?
இல்லை, முதல் நேரம் ஒன்று கொண்டு போட்டோம், அடுத்த நேரம் ரெண்டு கொண்டு போய்க்கலாம்.
இதே தலை சொல்றாங்க.
ஆ சரி. அப்படியே இன்னொரு வண்டியிலையும் படலையெல்லாம் ஏற்றிட்டு நாங்களும் கடற்கரை கிட்ட வந்துட்டோம். இந்த கடற்கரை கிட்ட வரையும் படலையை வண்டியில் வச்சு கொண்டு வர முடியல, காற்று சரியான காற்றுங்க, ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. கடற்கரைக்கு வந்ததுக்கப்புறம் மரம் நட்டுறதுக்கு தேவையான பொருட்களை கடற்கரையில் இருந்து பார்த்திங்கன்னா சரியாக கிணறு இருக்கிற பக்கமாக தூக்கி கொண்டு வந்தோம். அங்கே போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல குழிக்கலான்னு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் டக்குன்னு தோண்ட ஆரம்பிச்சிட்டோம்.
இது மாதிரி நாலு நாலு நீ வரனாலே கொஞ்சம் ஆழம்.
சின்னதாகவே போட்டுருந்தோம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தோண்ட முடியல, ரொம்ப கல்லாக இருந்துச்சு, கையால் தோண்ட முடியல. அதனால பார்த்தீங்கன்னா சுற்றி தேடி பார்த்தோம், சரட்டை கிடச்சிது. அந்த சரட்டையை வச்சு தோண்ட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா நல்லா ஆழமாக தோண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி மரத்தை வச்சிடலாம், யாராவது வைங்கடா அப்படின்னு பசங்கள்கிட்ட சொன்னால் எவனுமே எடுக்க மாட்டேங்கிறான். டேய் நீ வைடான்னு சொன்னால் அவன் எடுக்க மாட்டேங்கிறான், அவனை வைனா அவன் எடுக்க மாட்டேங்கிறான். சரி விடுங்க நானே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே எடுத்து பார்த்தீங்கன்னா குழிக்குள்ள வச்சேன். பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா ஒரு மரம், அந்த மரமும் நம்ம வச்சது தான். நம்ம மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணப்போ அந்த மரம் வச்சோம். அந்த மரம் நல்லபடியாக வளர்ந்துருச்சு. இப்போ பக்கத்து கிணத்துல உள்ள தண்ணி வேஸ்ட்டாக போகுது, அதில் தான் அந்த மரத்தை வைக்க போகிறோம். இந்த மரமும் நல்லபடியாக வளரணும், எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க நல்லபடியாக வளரணும்னு. மரத்தை குழிக்குள்ள வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு என் ஃப்ரெண்டு ஈசாக்கு மண்ணை போடுறா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் என்ன பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள். வேலை செய்ய வந்ததுக்கு வேலை செய்ய மண்ணு போடு.
மக்களே, இந்த மரத்தோட பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா பூவரசன் மரம்னு சொல்லுவாங்க. நம்ம மூவாயிரம் subscribers ரீச் பண்ண போமோ இதே பூவரசன் மரத்தை தான் பக்கத்தில் வச்சுருந்தோம். இப்போவும் அதே பூவரச மரத்தை தான் வைக்கிறோம். ஏன் அந்த பூவரச மரத்தை வைக்கிறோன்னா, அந்த பூவரச மரத்தில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இந்த பூவரச மரத்துலேருந்து வர்ற இலைகள் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். பெருசாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா நல்ல நிழல் தரும் வகையில் இந்த மரங்க இந்த மரத்தோட இலைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தோட இலைகள் பார்த்திங்கன்னா காஞ்சி கீழே விழுந்தால் அந்த இடத்துல குப்பையாக இருக்காது கீழே. ஏன்னா ஆடு மாடுகள் பார்த்திங்கன்னா அந்த இலையை ரொம்பவே விரும்பி சாப்பிடும். காஞ்சி இருந்தாலும் சரி பச்சையாக இருந்தாலும் சரி இந்த மரத்துக்கு கீழே கிடந்ததுன்னா ஆடு மாடுகள் சாப்பிட்ரும். அதே சமயத்தில் ஆடுகளுக்கும் வயிறு நிறைஞ்ச மாதிரி ஆயிரும். இப்படி ஒரு சில காரணங்களுக்காக தான் அந்த மரத்தை சூஸ் பண்ணி நட்டுறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மரக்கன்றாக வாங்கி வச்சாதான் மரம் வளரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஒரு சில மரங்கள் பார்த்திங்கன்னா பெரிய மரத்துலேருந்து அதோட கொப்பை வெட்டி இன்னொரு இடத்துல தழுக்க வச்சேன்னா கண்டிப்பாக வளரும். ஆனால் நான் மரக்கன்றாக வைக்காமல் ஏன் இப்படி கொப்பை வைக்கிறேன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம மரக்கன்றாக வாங்கி வச்சு வளர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரம் வளர்ந்து பெருசாகிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இல்லைனா எட்டு மாதம் பத்து மாதம் அந்த மாதிரி ஆகும். இதே ஒரு பெரிய மரத்துலேருந்து ஒரு கொப்பை வெட்டி அதை நல்ல முறையில் தழுக்க வச்சான்னு வச்சுக்கிங்களேன், சீக்கிரமாகவே வளர்ந்துடும். அதுவும் பெருசாக வளர்ந்துடும்.
மாடுக்கு கூட ஜோடி இருக்குமே, எனக்கு வரல கிடையாது.
அது மாடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடு கூட ஜோடி இருக்கு. இந்த மரம் மட்டும் போய் ஜோடி இல்லை.
என்ன சரக்கு அடிக்கிறீங்க?
தெளிவாக சொல்கிறேன்.
வேலைக்கு வந்தானா சும்மா நிக்க கூடாது, கேமராமேன்ற பேரு.
கேமராமேனுக்கு வேலை இருக்குதானே?
மக்களே, மரத்தை நட்டி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி குழியை கிள்ளிட்டோம். மூணு குழியை கிள்ளி மூணு குழியிலேயே மூணு கம்பம் நட்டிட்டோம். இந்த குழி எதுக்காக பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா நாங்கள் கொண்டு வந்த படலையை வச்சு அடைச்சி வைக்க போகிறோம். இந்த மரம் வளரும் போது பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகள் எதுவும் கடிச்சிடக்கூடாது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக வளர்கிறதுக்காக தான் இந்த இது. சுற்றி கம்பெலாம் நட்டி வச்சதுக்கப்புறம் ஃபைனலாக படலை எடுத்து கெட்ட ஆரம்பித்தவங்க தான் கெட்டிக்கிட்டே இருந்தோம். நல்லா கெட்டணும். எதுக்காக பார்த்தீங்கன்னா காற்று பார்த்திங்கன்னா ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக கெட்டுற மாதிரி கெட்டிட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தோன்னா படலையும் இருக்காது, மரமும் இருக்காது, எல்லாம் பறந்துடும், தண்ணிக்குள்ளே போய் கிடக்கும். அந்தளவுக்கு காற்று ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. அதனால் நல்லா கெட்டு கெட்டுன்னு கெட்டிகிட்டே இருந்தோம். ஃபுல்லாக நல்லா சுற்றி கெட்டி முடிக்கிறதுக்குள்ளே நைட்டே ஆகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனில் போட்டுருங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அந்த நிறைய பேரில் நிறைய பேர் பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனில் போடவே இல்லை. அதனால சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே அகைன் ஒன் டைம் செக் பண்ணிக்கிறீங்க, பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனில் போட்டிருக்குமா இல்லையான்னு.
படலையை சுற்றி நல்லா கம்பிலாம் போட்டு கெட்டி முடிச்சதுக்கப்புறம் மரத்தை சுற்றி பார்த்திங்கன்னா பாத்தி பிடிச்சி விட்டுட்டு இருந்தேன். வர்ற தண்ணி பார்த்திங்கன்னா மரத்தை தாண்டி வெளியே போகக்கூடாதுங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா மரத்தை சுற்றி நிறைய மண் போட்டு நல்லா அட அடன்னு அடைச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர்ற தண்ணி மரத்துக்கு நேராக வர்ற மாதிரி நல்லா பாத்தியும் பிடிச்சி விட்டேன். நம்ம வச்ச மரத்தோட ஃபைனல் லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மரம் வைக்கிறதுக்கு எப்போதும் போல் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பசங்க ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். அப்பா வேலையை முடிச்சுட்டோம், வீட்டுக்கு போகலான்னு நினச்சா நம்ம மூவாயிரம் subscribers ரீச் பண்ண போகிற மரம் வச்சோம்ல, அந்த மரத்துக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி சரியாக போகாமல் இருந்தது. அந்த மரத்துக்கும் பாத்தி பிடிக்க வேண்டியது இருந்தது. சரி வேலையோட வேலையாக நைட்டோட நைட்டாக அதுக்கும் பாத்தி பிடிச்சி விட்ருவோன்னு நல்லா பாத்தி பிடிச்சி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி அரைங்குறையமாக போயிட்டு இருந்தது. ஒழுங்காக பாத்தி இல்லாதனால பாத்தி மூடிடுச்சு. அதனால் அந்த இடத்துல திரும்பியும் நல்லா பாத்தி பிடிச்சி விட்டேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க, four K special video ஏன் ப்ரோ இவ்வளோ லேட்டு, மே மாதமே ஃபோர் கே போயிட்டீங்களே, ஏன் ஜூன் மாதத்தில் வீடியோ போடுறீங்க, ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சுன்னு கேட்பீங்க. எதுக்காக லேட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஒர்க் அதிகமாக இருந்துச்சு, அதனால தான் லேட் ஆயிடுச்சு. அதனால தான் நம்மளால் four K special video போட முடியல. லேட் ஆனதுக்கு எல்லார்ட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். மக்களே, ஒரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு வரமாக கிடச்சது தான் இந்த மரம். இப்படிப்பட்ட மரத்தை நம்ம அழிக்கிறோமே தவிர வளர்க்குறதுக்கு நம்மள யாருமே முன் வர மாட்டேங்கிறோம். இந்த மரம் இல்லாமல் நம்மளுக்கு சரியான நேரத்தில் மழை கிடைக்காது, நல்ல ஒரு காற்று கிடைக்காது. வெயிலேருந்து நம்மளை பாதுகாக்கிறது இந்த மரம் தான், நல்ல நிழல் தர்றது இந்த மரம் தான், மண்ணரிப்பை தடுக்கிறது இந்த மரம் தான். என்ன சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளோ நன்மைகள் உள்ள மரத்தை நம்மள யாருமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வைக்கிறதுக்கு வச்சு வளர்க்குறதுக்கு முன் வர மாட்டேங்கிறோம். நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒரு ரெண்டு மரம் இல்லை ஒரு மரம் மட்டும் வச்சு வளர்த்து காட்டுவோம். என்னடா இவன் ரெண்டு மரம் நட்டிட்டு ஓவராக பேசுகிறான்னு நினைக்காதீங்க. மனசில் படித்து அதை சொல்லிட்டேன், அவ்வளோதான். எனிவே நல்லா இருப்போம், நல்லது பண்ணுவோம், நல்லதே நடக்கும். மரம் வளர்ப்போம், உயிர் காப்போம். நன்றி.